சிக்கனை கையில் கொடுத்துட்டு டீசெண்டாலாம் சாப்பிட முடியாது, தாறுமாறாக தான் சாப்பிட முடியும். என்ன சாப்பிட்றது எதை விட்றதுனே தெரில.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஸ்மோக் சிக்கன் தந்தூரி தான் வந்து செய்ய போகிறோம். அது என்ன மெத்தடு செய்ய போகிறோன்றத வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் வந்து வாஷ் பண்ணிக்கலாம் க்ளீனாக.
அடுத்தது ராணி
ஸ்லைஸ் போட்டுக்கலாம். சிக்கன் மேலே வந்து லெமனை வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மேலே வந்து பெப்பர் போட போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தயிர், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கறி மசாலா, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மல்லித்தூள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள் வந்து ஒரு ஸ்பூன், உப்பு,
நடுவில் அந்த குழி
எண்ணெய். ஸோ டோட்டலாக வந்து எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ கலக்கி வச்ச மசாலா வந்து சிக்கன் மேலே வந்து தடவை போகிறோம்.
ஃபுல் மசாலா போட்டு
சிக்கனில் வந்து மசாலா தடவி வச்சு ஒரு 1 hour ஊறட்டும் நல்லா வந்து. அப்போ தான் வந்து மசாலாலாம் உள்ளே வந்து மெர்ஜ் ஆகும். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணோன்னா அடுப்பு ரெடி பண்ணிடலாம்.
ரெடி பண்ணிடலாம்.
டக்குன்னு இது ரொம்ப
இது சென்டரில்
லைட்டு ரொம்ப ஹைட்டாக இருக்குங்களா?
நெருப்பு போட்டு விட்டுறலாம்.
அதுதான் பண்ணணும்.
எரிஞ்சுன்னு இருக்கட்டும். அதுவே
நான் தேடி
தீப்பெட்டி எடுத்துட்டியா?
நைட்டு மட்டும் ஜெயிக்காம இருந்தாலும் ஜெயிச்சிருந்தான்.
அப்படியே கொட்டுறோம்.
கொட்டினா மேலே வந்துருந்தா அதான்
அப்படி எடுத்து வச்சிடலாம் கொட்டிட்டு.
கொட்டான்.
விடு.
ம்
விடு, இது கொஞ்சம் நல்லா இருக்கும். போதுண்டாடி.
காலையிலே சாப்பிடாம கை ஒதுக்குச்சு. அப்படியே எடுத்து அப்படியே வச்சிரு. கீழே வா. எடுத்துட்டு வர வாழை போடுவேன் டக்குன்னு. இதை எப்படி பிடிச்சிக்கடா டேய், நான் கீழே பார்த்துக்கு ஹீரோ அப்படியே போடு. என்ன சப்பாத்தி செஞ்சு இருப்பாங்களே, ஒரே பகை மூட்டமாக இருக்கும். புகையிலே நெருப்பு. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா எரியும். நெருப்புல போட்டா ஒரு ஆ வெந்துருச்சுடா, அருமையாக வந்துட்டு இருக்குடா. இந்தா எப்படி இருக்குன்னு பாரு மசாலா.
இது.
நல்லா இருக்குது மசாலா.
டேய் அங்கே இப்போ குச்சி இருந்துச்சு, எங்க
எரிஞ்சிட்டு இருக்குது. ஒரு ஒரு டைமும் கை கழுவுறதுக்கு வெறுப்பாகுது. ஒரு இது இருக்கும்.
கிரில் வச்சிடலாம்,
ஆ
சிக்கன் வச்சிடலாம்.
கொஞ்சம் நடுவில் வைக்கிற மாதிரி. ஆ சூடு ஏறிட்டுருச்சுடா. அதுக்குள்ளே வச்சோடனே அந்த சைடு ஒன்று வச்சிரு, இந்த சைடு ஒன்று வச்சிரு. மசாலா அதுக்கப்புறம் என்ன தடவும் போது தடவிக்கலாம். ஓகேடா. எங்கடா வச்சுக்கிறீங்க அது?
எடுத்துட்டு வரலையா?
எடுத்துட்டோம் நான் எஃப்ஜேக்கு. தேங்காய் உளுமா மாட்டினிதானா?
வேகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரியான சூடு.
அப்படியே ஊற்றி.
Hello hello. ஆ கொஞ்சம் பண்ணிட்டாரா? ஹலோ, சொல்லியா ஃபோன் பண்ணிக்கிற? ஆமாம் கேட்டேன். அதுதான் எவ்வளோ ஆகும், எவ்வளோ சைஸ் இருக்குது, எவ்வளோ எவ்வளோ வரும் அது? ஆ நான் வீட்டில் இருக்கேன்.
சிக்கன் நல்லா வெந்துருச்சு, அடுப்புலேருந்து எடுத்துடலாம். சிக்கன் வெந்துடுச்சு. இப்போ வந்து ஸ்மோக் போட போகிறோம். அது எப்படி போடுறதுன்றது காமிக்கிற பாருங்க. ஸ்மோக், இதுதான் வந்து smoke chicken,
tandoori
smoke tandoori chicken. Smoking tandoori வந்து ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு.
சிறப்பாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்தா தெரிஞ்சிடும். நல்லா பார்க்கும் போதே நல்லா வெந்துட்டுருக்கு.
சேஸ்ரா
கண்ணு வச்சிடாதீங்க இவ்வளோ பெருசு இருக்குன்னு. நல்லா சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
சூப்பராக வந்துட்டு இருக்கு.
நீங்களே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இங்கெல்லாம் அப்படியே ஃபுல்லாக மசாலாலாம் உள்ளே போயிட்டுருக்கு. தாறுமாறாக கடிப்பானாட்டேங்குது. நல்லா இருக்குடா டேய். கேமராமேன் நீயே சாப்பிட்டு பாரு, உண்மையாக நல்லா இருக்கு.
I will try.
ஸ்மோக்கிங் சிக்கன் வீடியோ வந்து தந்தூரி சிக்கன்
சிக்கனை கையில் கொடுத்துட்டு டீசெண்டாலாம் சாப்பிட முடியாது, தாறுமாறாக தான் சாப்பிட முடியும். நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. கீழே வந்தால் வீசில் மண் ஒட்ட தான் செய்யும். சிக்கன் சாப்பிட்டாலே அப்படி தான் வாயெல்லாம் ஒட்டும்.
கரெக்டாக வந்து வந்துருக்கு, பர்ஃபெக்டாக. ஓகே கைஸ், நான் செஞ்ச விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். பாய். சொல்லலாம்.
ரைட் ஹேண்டில் சிக்கன் பிடிச்சுனுக்கிறதுனால லெஃப்ட் ஹேண்ட்லேயே பை சொல்லிடுறேன்.